வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதிமுக கூட்டணியில் இணையும் காங்கிரஸ் ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். நேற்றுலேருந்து சமூக வலைதளத்தில் இது மாதிரியான செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. எதுக்காக இந்த செய்தியை வந்து நம்ம பார்க்க முடியுது அப்படின்னா, அதுக்கு பின்னணியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம்? சமீபத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்தை வந்து திமுக அரசாங்கம் திறந்து வச்சாங்க பார்த்தீங்களா? அந்த நிகழ்ச்சிக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிறைய பேருக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, காங்கிரஸை சேர்ந்த 2 பேர் வந்து கலந்துக்கிறாங்க அந்த நிகழ்ச்சியில. ஒருத்தர் யாரு அப்படின்னா பீட்டர் அல்போன்ஸு, ரெண்டாவது யாரு அப்படின்னா தங்கபாலு அவர்கள். இந்த 2 பேரு காங்கிரஸ் கட்சி சார்பாக கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு யார் யார் கலந்துக்கிட்டா அப்படின்னா, தமிழக அரசாங்கம் சார்பாக செய்தி குறிப்பு வந்து வெளியிடப்படும் பார்த்தீங்களா? அந்த செய்தி குறிப்பில் காங்கிரஸ் நிர்வாகிகளுடைய பேரு அந்த செய்தி குறிப்பில் இடம்பெறலை அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். காங்கிரஸை சேர்ந்த யாருடைய பேரும் அரசாங்கம் வெளியிட்ட அந்த குறிப்பில் இல்லை. சரி, அரசாங்கத்துடைய குறிப்பில் தான் இல்லை அப்படின்னு பார்த்தா திமுகவுடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகையான முரசொலி வெளியிட்ட செய்தியிலையும் காங்கிரஸ் தலைவர்களுடைய பேரு இடம்பெறலை. அப்ப திமுக காங்கிரஸ் இடையே ஒரு விதமான பிரச்சனை போய்க்கு இருக்கு, இந்த கூட்டணி குறித்த தொகுதி பங்கீடு குறித்த விவகாரத்தில் ஒரு பிரச்சனை போய்க்கு இருக்கு அப்படின்னு சமூக வலைதளத்தில் சில பேர் பதிவுகள் போடுறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என்ன ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா, போன வாட்டி 2019 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தமிழகத்தில் 9 பாராளுமன்ற தொகுதியில் போட்டிடுறாங்க. இந்த முறை தமிழகத்தில் அதை விட குறைவாக காங்கிரசுக்கு ஒதுக்குவதற்கு திமுக முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை கேள்விப்பட்டோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதனைத் தொடர்ந்து இப்போ திமுக அரசாங்கம் நடத்திய அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட காங்கிரஸ் தலைவர்களுடைய பேரு செய்தி குறிப்பில் இடம்பெறல. பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பிளாஷ் நியூஸை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, காங்கிரஸுடைய தலைமை இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸுடைய எம்பிக்களுக்கு ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மறு உத்தரவு வர வரைக்கும் திமுக நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில், திமுக நிகழ்ச்சிகளில் காங்கிரஸ் எம்பிக்கள் வந்து போய் கலந்துக்க கூடாது அப்படின்னு காங்கிரஸுடைய மேலிடம் உத்தரவு பிறப்பித்ததாக நேற்று ஒரு பிளாஷ் நியூஸை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ இந்த எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த தொகுதி பங்கீடு விவகாரத்தில் உடன்பாடு இல்லாதனால திமுக கூட்டணியிலிருந்து தமிழகத்தில் திமுக அலையன்ஸிலிருந்து காங்கிரஸ் வந்து வெளியேற போறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. இப்போ அதிமுக பக்கத்து வரலாம். அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினா திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. ஆனால் அது நடக்கவே இல்லை. பிறகு என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸுக்கு டைரக்டா அழைப்பு வந்து கொடுத்தாங்க. காங்கிரஸுக்கான கதவு திறந்தே உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. காங்கிரஸ் என்ன பதிலடி கொடுத்தாங்கன்னா, திறந்து இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய கட்சி நாங்கள் கிடையாது அப்படின்னு காங்கிரஸ் ஒரு பதிலடி கொடுத்தாங்க. அப்ப பாஜகவும் இல்லை காங்கிரஸும் இல்லை அப்படிங்கிறது பிறகு அதிமுக என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, இபிஎஸ் என்ன பேச ஆரம்பிச்சாருன்னா, தேசிய கட்சிகளோடு கூட்டணி வந்து கிடையாது, தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டை வஞ்சிக்க பாக்குது, தமிழ்நாட்டுக்கு தேசிய கட்சிகள் எதுவும் நல்லது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பேச ஆரம்பிச்சாங்க. உடனே பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, 5 வருஷம் பாஜக உடனான கூட்டணியில இருக்கும்போது தேசிய கட்சிகள் குறித்து எந்த விமர்சனமும் முன்வைக்கல, காங்கிரஸுக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு பேச்சும் பேசலை, தேசிய கட்சிகள் குறித்து எந்த பேச்சும் பேசலை. ஆனால் காங்கிரஸும் பாஜகவும் இல்லை அப்படின்னு முடிவான பிறகு அதிமுக தேசிய கட்சிகளை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுக காங்கிரஸ் இடையே ஒரு இஷ்யூ வந்து போய்க்கு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, நீங்கள் நாங்கள் கேட்குற தொகுதிகளை கொடுக்கல அப்படின்னா நாங்கள் அதிமுக பக்கத்து போயிடுவோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு மறைமுகமாக காங்கிரஸ் வந்து இந்த அரசியலை வந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தந்தி டிவியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் கூட்டணிக்கு அதிமுக இன்னும் முயற்சி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்ப இது மறைமுகமாக திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வேலை காங்கிரஸ். நம்ம கூட இந்த சின்ன வயசுல வந்து சின்ன குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது சாப்பிடலை அப்படின்னா பூச்சாண்டி வந்துடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துவோம்ல, அது மாதிரி இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுக்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க அதிமுக பக்கத்து போயிடுவோம் பார்த்துக்கோங்க, அதிமுக எங்கள் கூட்டணிக்காக காத்திருக்கு, முயற்சி செய்யுது எங்களோட சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, 2019 எவ்வளோ தொகுதிகளை ஒதுக்குனீங்களோ அதையும் இந்த வாட்டியை ஒதுக்குங்க, அதை விட குறைவாக ஒதுக்காதீங்க அப்படின்னு காங்கிரஸ் டிமாண்டை முன்வைக்கிறாங்க. வரக்கூடிய மார்ச் 2ஆம் தேதி காங்கிரஸ் திமுக இடையே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வந்து நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. அந்த மார்ச் 2க்கு பிறகு காங்கிரஸ் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, அதிரவிட்ட annamalai அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பல்லடத்தில் சக்சஸ்ஃபுல்லாக பாஜகவுடைய மாநாடை நடத்தி வந்து முடிச்சிட்டாங்க. அந்த மாநாடு முடிந்த பிறகு திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு annamalai பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா, பார்த்துக்கோங்க, பல்லடத்தில் எவ்வளோ பெரிய ஒரு மாநாடை நாங்கள் நடத்தியிருக்கோம், பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்கோம், எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது முடிஞ்சு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் பிரம்மாண்டமான ஒரு மாநாடு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்கோம். அப்போ பல்லடத்துக்கும் திருநெல்வேலிக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் தெரியுமா? 318 கிலோமீட்டர். 318 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துகிற அளவுக்கு பாஜக வளர்ந்துருக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரே நாளில் 6 இடங்களில் modi அவர்கள் வராரு அப்படின்னாலும் 6 இடத்துலையும் ஒரு பெரிய மாநாடு மாதிரி நடத்துவதற்கான கெப்பாசிட்டி பாஜகவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம் அப்படின்னு annamalai அவர்கள் பேசியிருக்காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் மார்ச் 4ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் மறுபடியும் தமிழகம் வராரு. சென்னையில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. இதுல இருந்தே ஒரு விஷயம் வந்து ப்ரூவ் ஆகுதுங்க. என்ன தெரியுமா? பாஜகவுடைய மேலிடம் தமிழகத்தில் பாஜக இந்த முறை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு திட்டவட்டமாக நம்புறாங்க. அதனால தான் இன்னும் தேர்தல் தேதியே அறிவிக்கப்படலை. அதுக்கு முன்னாடியே இத்தனை பொதுக்கூட்டங்களில் modi அவர்கள் கலந்துக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா தமிழக பாஜக மீது annamalai மீது மிகப்பெரிய நம்பிக்கையில modi இருக்காரு அப்படிங்கிறது இதுல இருந்து கிட்டத்தட்ட வந்து ப்ரூவ் ஆகுது.
இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாஜக நிர்வாகிகளுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. என்ன உத்தரவு அப்படின்னா, 2019 பாஜக ஒவ்வொரு பூத்துலையும் வாக்குகள் வாங்கியிருப்பாங்களே, அந்த வாக்குகளை விட இந்த வாட்டி 370 வாக்குகள், அட்லீஸ்ட் 370 வாக்குகளாவது கூடுதலாக இருக்கணும், அதற்கான உழைப்புகளை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இந்த 3 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.